ஒரு தூக்க அட்டவணையை வைத்திருங்கள். மாணவர்கள் ஒரு நாளைக்கு 7-8 மணி நேரம் தூங்குவது முக்கியம். உங்கள் எதிர்காலத்திற்கான ரகசியம் தினசரி வழக்கத்தில் உள்ளது. எனவே தினமும் படிக்கவும். குழந்தைகள் மற்றும் மாணவர்களை கற்கத் தயார்படுத்துவதிலும் ஒவ்வொரு நாளும் பள்ளிக்குச் செல்லும் அளவுக்கு அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதை உறுதி செய்வதிலும் உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஊட்டச்சத்து மூளை வளர்ச்சி, நினைவகம் மற்றும் அறிவாற்றல் செயல்பாடு, ஆற்றல், கவனம் ஆகியவற்றில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இவை அனைத்தும் தகவல்களை உறிஞ்சி தக்க வைத்துக் கொள்ளும் திறனுக்கு முக்கியமானவை. பொழுதுபோக்குகள் உங்கள் மனதை விட்டுவிட்டு ஓய்வெடுக்க ஒரு சிறந்த வழியாகும். உங்கள் மூளைக்கு ஓய்வு கொடுக்கலாம் மற்றும் நீங்கள் அனுபவிக்கும் ஏதாவது ஒன்றில் ஈடுபடலாம். தியானம் என்பது மாணவர்களின் கவனச்சிதறல்களை குறைக்கவும் படிப்பின் செயல்திறனை மேம்படுத்தவும் உதவும் ஒரு சிறந்த வழியாகும். தனிப்பட்ட சீர்படுத்தல் என்பது ஒரு வழக்கத்தை விட அதிகமாக உள்ளது. இது உடல் மற்றும் தோற்றத்தில் கவனம் செலுத்துவது போன்ற சுய கவனிப்பின் பிரதிபலிப்பாகும். வழக்கமான குளியல், வாய்வழி பராமரிப்பு, முடி மற்றும் நகங்களை வெட்டுதல் மற்றும் பலவற்றில் குழந்தைகள் ஈடுபடுவது போல. நேர்த்தியான தோற்றத்தை பராமரிப்பதோடு தன்னை பற்றி நன்றாக உணருவது மட்டும் முக்கியமல்ல. பகிர்வது அக்கறையானது, ஆனால் நல்லதை மட்டும் பகிருங்கள். கிசுகிசுக்கள் அல்லது செவிவழி செய்திகளை ஒருபோதும் பகிர வேண்டாம். பொதுச் சொத்துக்களை மதிப்பது பல காரணங்களுக்காக முக்கியமானது. முதலாவதாக, பொதுச் சொத்து சமூகத்தில் உள்ள அனைவருக்கும் சொந்தமானது. எனவே அதை மதித்து அனைவரும் அதை பயன்படுத்துவதன் மூலம் பயனடைய முடியும் என்பதை உறுதி செய்கிறது. இரண்டாவதாக, பொதுச் சொத்தை பராமரிப்பது அனைவருக்கும் சுத்தமான, பாதுகாப்பான மற்றும் இனிமையான சூழலை உருவாக்க உதவுகிறது. கனவு காண்பது ஒருபோதும் மோசமான விஷயம் அல்ல. நீங்கள் எதையாவது உண்மையில் செய்ய விரும்பினால் அதைச் செய்யுங்கள். உங்கள் இலக்கு எதுவாக இருந்தாலும் சரி.